இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கணக்கு, எத்தனை ஆண்டுகளில் ரூபாய் 5600 ஆண்டுக்கு 6% தனிவட்டி வீதத்தில் ரூபாய் 6720 உயரும்? இந்த கேள்வியில் நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது எத்தனை ஆண்டுகள். ஆண்டுகளை நம்ம என் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ தனி வட்டியில் என் கண்டுபிடிக்கிறதுக்கான formula n equal to 100i by PR. இதில் 100 அப்படிங்கிறது அப்படியே இருக்கட்டும். ஐ அப்படிங்கிறது வட்டி தொகையை குறிக்குது. வட்டி தொகை வேணும் அப்படின்னா நாம் ஏலேருந்து, அதாவது 6720லேருந்து பி, அதாவது அசலை கழிக்கணும். இது ரெண்டுத்தையும் கழிச்சா நமக்கு கிடைக்கக்கூடிய தொகையானது 1120. ஸோ ஐக்கு பதிலாக 1120 எழுதிக்கிறேன். பை பி, பினா அசல் 5600, ஆர் ஆறுனா வட்டி விகிதம் 6%. இப்போ இதை நாம் கேன்சல் பண்ணி கணக்கு போடணும். ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணுறேன்னா, இங்கே உள்ள ஒரு ஜீரோவுக்கு இங்கே உள்ள ஒரு ஜீரோவை அடிச்சிடுறேன். திரும்ப இங்கே உள்ள ஒரு ஜீரோவுக்கு இங்கே உள்ள ஒரு ஜீரோவை அடிச்சிடுறேன். இந்த 56ஐ ரெண்டு வாட்டி பெருக்குனா நமக்கு 112 கிடச்சிடும். இந்த ரெண்டால் இந்த ஆறையும் நான் அடிச்சிடுறேன். இப்போ எனக்கு மேலே 10 பாக்கி இருக்குது, கீழே 3 பாக்கி இருக்குது. இப்போ 10ஐ 3ஆல் வகுக்கணும். 3 3 9, பாக்கி 1 இருக்குது. அந்த 1ஐ 3ஆல் வகுக்க முடியாது அப்படிங்கிறனால நான் 1/3 அப்படின்னே போட்டுக்கிறேன். ஸோ எண்ணினுடைய மதிப்பு 1/3, அதாவது 1/3 ஆண்டுகள் அப்படிங்கிறது தான் இந்த கணக்கினுடைய ஆன்சர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதே போன்ற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அத்தோட மட்டும் இல்லாமல் உங்களுடைய கணித சந்தேகங்களை மறக்காமல் டெலகிராம் ஆப்பில் கோல்டன் மேக்ஸ் அப்படிங்கிற பக்கத்தில் பதிவிடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய சந்தேகத்துக்கான பதில் இங்கே வீடியோவாக வெளியிடப்படும். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.